அதான் நான் சொன்னேன். அந்த மாதிரி அவரோட எஃப்ஐஆரில் கூட இப்போ நாங்கள் நீங்கள் வரதுக்கு முன்னாடி மறுபடியும் எஃப்ஐஆர் எல்லாம் வாசிச்சுட்டு டாக்குமெண்ட்ஸ் மறுபடியும் செக் பண்ணோம். அதில் எஃப்ஐஆர் பொறுத்தருக்கும் கூட மற்ற டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தருக்கும் ஓவராலாக நீங்கள் படிச்சிங்கன்னா ஸ்டார்டிங் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கம்ப்ளைனண்ட் சொல்கிறத வச்சு சொல்கிறேன். நீ இவர் பார்த்துட்டு இருக்காரு, நீ முறைச்சி பார்க்குறியா, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது வழியா. It is not entirely on account of being North Indian, because if that is the case, so many other people are also staying இல்லையா? If that is the case,
Sir, the story also.
Sir, the opposition has been claiming that they were under the influence of
Do they have drugs, sir? Drugs consume
let him answer.
narcotics.
I'll come to you.
drugs consume பண்ணியிருந்தாங்கன்னு ஏதாவது
Same question. அதான் முதற்கட்ட விசாரணை பொறுத்தவரைக்கும் நீங்கள் சொன்னது சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மென்ஷன் ஆனது உண்மை தான். எங்களுக்கு எந்த விதமான இது வரைக்கும் எவிடன்ஸ் இல்லை தட் ஒரு பர்டிகுலர் நார்காட்டிக்ஸோ இதுதான் கன்சியூம் பண்ணியிருக்காங்க. It is a subject matter of investigation. So we need some time to clarify that.
என்ன எடுத்திருக்காங்கன்றத?
அதுதான் சொல்கிறேன். அது இப்போதைக்கு we cannot say that. என்ன, ஏன்னா எவிடன்ஸ் இருந்தால் தான் நான் சொல்ல முடியும். ஆமாம், எடுத்திருக்காங்கன்னா we could have told you had there been an evidence. இப்போ எப்படி நான் உங்களுக்கு எவிடன்ஸோட சொல்கிறேனே, அதே மற்ற மேட்டர் கூட இது கூட நான் சொல்லியிருந்திருக்கலாம்.
சார், சின்ன பசங்க அத்தனை பேர்கிட்ட வந்து வெப்பன்ஸ், பெரிய பெரிய வெப்பன்ஸ் இருந்து
நீங்கள் இந்த ரெண்டு பட்டாக்கத்தி அவங்க கேட்டோம், சோர்ஸ் எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? வீட்டில் தான் வச்சுருந்தோம். ஏற்கனவே எங்களுக்கு வேறு மற்ற பசங்களுக்குள்ளே ஒரு முன்விரோதம் இருக்கிறதுனால அவங்க ஏதோ ஒரு நாள் எங்களுக்கு மடக்கி ஏதாவது பண்ணுவாங்க சொல்லிட்டு அதனால் வச்சுருந்தோம். அதுக்காக தான் அன்றைக்கி பை சான்ஸ் இது யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவங்களுடைய எக்ஸ்ப்ளனேஷன்
சின்ன வயசுல இருந்தே அப்ப ஏதோ ஒரு இன்சிடென்ட்ஸ் இருக்குன்னு சொல்ல வரீங்களா சார்? இப்ப சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் பண்ணி.
இருக்கலாம். இவங்க மேலே பெரிய கிரிமினல் ஹிஸ்ட்ரி 4 பேர் மேலே நமக்கு ரெக்கார்ட்ஸில் ஒரு சின்ன கேஸ் தவிர வேறு எதுவுமே வரல. ஆனால் ஏதாவது ஒரு லோக்கல் நேபர்ஹுட்ஸில் சின்ன சின்ன தகராறு இருக்கலாம். அது நமக்கு நம்ம க்ரைம் ஹிஸ்ட்ரிக்கு க்ரைம் ரெக்கார்ட்ஸ்க்கு வராது. அதனால நமக்கு அது தெரியல. பட் இதுதான் ரெண்டு பட்டாக்கத்தி, நம்ம ரெண்டு பட்டாக்கத்தியும் ரெண்டு ஃபோனும் சீஸ் பண்ணியிருக்கோம்.
Sir, Rajiv Gandhi அரசு மருத்துவமனையிலிருந்து அவர் வந்து கையெழுத்து பெற்று வீட்டுக்கு போயிட்டாருன்னு ஒரு
Sir, the main question from you to.
உண்மைதான், உண்மைதான், நீங்கள் சொன்னது உண்மைதான். அவர் இல்லை நான் எங்கள் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. அவருடைய கையெழுத்து கூட அங்கே லெஃப்ட் விதவுட் மெடிக்கல் அட்வைஸ் சொல்லுவாங்க. அது அவரோட கையெழுத்து. நாங்களும் எங்களுக்கு ஒரு தகவல் வந்துருச்சு, நாங்கள் விசாரித்தோம். அவரோட ஓன் சிக்னேச்சரோட நாங்கள் அந்த டாக்குமெண்ட்டு எங்கள் கையில் இருக்குது. அவர் அவரோட பட் அவர் சேஃபாக இருக்கார், சேஃபாக இருக்கார். நாங்கள் அங்கே டாக்டர்ஸ்க்கும் விசாரிச்சிட்டோம், ஆஸ்பத்திரி இதுலேயும் விசாரிச்சிட்டோம்.
சார், ட்ரெயின்ல வந்து வெப்பன்ஸ் எடுத்துட்டு போற அளவுக்கு செக்யூரிட்டி வந்து அவ்வளோ லேப்ஸா இருக்குன்னு பாக்குறீங்களா சார்?
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் சொன்னது This is though this is a matter of concern, no doubt, but நம்ம கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ் பொறுத்தவரைக்கும் ஜிஆர்பி தமிழ்நாடு போலீஸோடைய part and RPF also, they have also been apprised of this issue. நம்ம ஜிஆர்பி பொறுத்தவரைக்கும் கூட எனக்கு ஃபேக்ட்ஸ் இல்லை, டீட்டெயில்ஸ் இல்லை. I was told a few minutes before அவங்களும் இதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ விதின் த ரயில்வேஸ் பொறுத்தவரைக்கும் whatever is the security arrangements, I may not be the appropriate person to reply because inside the train எங்களோட ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை.
சார், மெட்ரோல இருக்கக்கூடிய பாதுகாப்பு, அதாவது இந்த மாதிரி ரயில் நிலையங்கள் இல்லையே சார்.
அதான் நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச
எப்படி எடுத்துட்டு போக முடியும்?
குறிப்பா வந்து மீனம்பாக்கம் ரயில் நிலையத்துல கூட ஒரு மாணவர்கள் வந்து கையில பட்டாக்கத்தி பேக்ல இருந்து எடுத்து இன்னொரு பேக் மாத்திர வீடியோ கூட வெளியே வந்திருக்கு. ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க.
இல்லை, நீங்கள் சொன்னது கரெக்டுங்க. இப்போ நிறைய ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ஸ் நீங்கள் கேட்குறீங்க, இப்போ சில மீடியாவில் கவர் கூட பண்ணியிருக்காங்க. இதே திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 500 கிராம் மித்தாம்ஃபிட்டாமின் லாஸ்ட் ஒரு சமீப காலத்தில் ஒரு 4-5 மாதத்தில் சீஸ் பண்ணியிருக்காங்க. சில பேர் ப்ரெஸ்ஸில் கவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 500 கிலோகிராம் காஞ்சா இந்த வருஷம் சீஸ் பண்ணியிருக்காங்க. MDMA tablets 100, LSD, டெப்பெண்டால் டேப்லெட்ஸ் உங்களுக்கு தெரியும், சில பேர் டேப்லெட்ஸோடைய இல் இம்பேக்ட் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 60,000 டேப்லெட்ஸு திருவள்ளூர் போலீஸு இங்கே மட்டும் இல்லை, மகாராஷ்டிரா, குஜராத், அப்புறம் டெல்லி, ஹரியானா இந்த 4 ஸ்டேட்டுக்கு போயிட்டு அங்கே உள்ள சப்ளையர்ஸ்க்கு செக்யூர் பண்ணி சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த ஆக்ஷனும் பேரலாக நடந்துகிட்டு தான் இருக்குது, அதில் இது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கஞ்சா பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போது நாங்கள் ஒடிசா அண்ட் ஆந்திராலேருந்து நம்ம டீம்ஸ் அங்கே போயிட்டு அது கூட சில பேர் கவர் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோகிராம் கஞ்சா இந்த லாஸ்ட் 6 மந்த்ஸில் ஒரு 7 to 8 கேஸில் செக்யூர் மட்டும் இல்லை, அங்கே யார் யார் மெயின் சப்ளையர் இருக்காங்களா அந்த மலையில் போய் ரொம்ப ரிஸ்கியான பகுதியில் போய் நக்சலைட் ப்ரோன் ஏரியாஸில் போயிட்டு நம்ம தமிழ்நாடு போலீஸ் டீம்ஸ் போய் அங்கே தங்கிட்டு அவங்களோட பாப்புலேஷனோட மிக்ஸ் ஆகிட்டு ரொம்ப சிறப்பாக இங்கே வேலை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அதனால் நம்மளை பொறுத்தவரைக்கும் whatever efforts are best possible at our end are being taken, whether it is ganja, whether it is synthetic drug or tablet பொறுத்தவரைக்கும் சப்ளை ஒரு 10 டேப்லெட் பிடிக்கிறோன்னா பின்னாடி சோர்ஸ் போயிட்டு வரைக்கும் டெல்லி வரைக்கும், ஏதாவது போகணுன்னா பாம்பே வரைக்கும் கூட போகிறாங்க. அது நீங்கள் நிறைய கேஸில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். திருவள்ளூரில் சில பேர் கவர் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ராணிப்பேட், வெள்ளூரில் யாராச்சும் கவர் பண்ணுறீங்கன்னா you can ask them. Thank you.
Sir, பாதிக்கப்பட்டவருக்கு எத்தனை வெட்டுக்காயம் சார் விழுந்திருக்கு?
நம்பர் தெரியல, பட் இன்ஜுரிஸ் நிறைய இருந்துச்சு. அதனால தான் 307 அதாவது கொலை முயற்சி கேஸ் போட்டிருக்கோம். அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டத்தில் அதுதான் ஹையஸ்ட் செக்ஷனுங்க, அது கேஸ் போட்டிருக்கோம்.
Sir, one last question.
Pardon?
Sir, is he going back to his hometown or did he inform
That is what he has said, that I want to go to my hometown. So in case of any further this thing, we'll let you know.
Sir, வேற எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கா?
மாநிலம் எதுவும் கணக்கீடு எதுவும் செஞ்சிருக்கீங்க?
எப்படிங்க?
வேற எதுக்கும் அது பாதுகாப்பு வழங்குவதற்கு வட மாநிலங்கள்?
சி, அதில் அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் எங்கள் திருநெல்வேலி, சாரி, திருவள்ளூர் ப்ளஸ் இந்த இண்டஸ்ட்ரியல் பெல்ட் இருக்கு இல்லைங்களா, இங்கே எதுவுமே இல்லை. அதாவது செங்கல்பேட்டில் உங்களுக்கு தெரியும், காஞ்சிபுரமில் தெரியும், ஆயிரம் கணக்கான லேபரர்ஸ் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். இந்த இன்சிடெண்ட் தவிர நீங்கள் பெருசாக எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க இல்லைங்களா? ஏகப்பட்ட நம்பர்ஸில் இருக்காங்க. கெஸ்ட் ஒர்க்கர்ஸ் பொறுத்தவரைக்கும் நாங்கள் க்ளோஸ் வாட்சில் வச்சிட்ருக்கோம். அவங்களுக்குள்ளே தலைவர்கள் இருப்பாங்க. அது இல்லாமல் அந்த கம்பெனியில் பார்க்கக்கூடிய ஹெச்ஆர் மேனேஜர்ஸ் நம்ம டச்சில் இருப்பாங்க. அவங்களுக்கு ப்ளஸ் பெட்ரோலிங் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லா ஊரில் ஒரே ஊருக்காரங்குள்ளே கூட இருக்கலாம், ரெண்டு ஊருக்காரங்குள்ளே இருக்கலாம். அப்போ அப்போ ஏதாவது சின்ன இஷ்யூ வரும்போது உடனடியாக போலீஸ் அங்கே போயிட்டு ஆக்ஷன் எடுத்துகிட்டு கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு எங்கெங்கே அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு எல்லா இடத்துல பண்ணியிருக்கோம். ஸோ அதனால்
சார், இப்போ அவர் எங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காருன்றது இந்த டீட்டெயில் இன்னும் கிடைக்கலையா சார்?
நான் சொல்லிட்டேன், நீங்கள் வரதுக்கு முன்னாடி சொல்லிட்டேங்க. அவர் முன்னாடி திருவள்ளூர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இப்போ அவர் போயிட்டார்.
இப்போ சார், நான் இப்போ அவர் வந்து போயிட்டாருன்னா எங்க போயிருக்காரு, எங்க எப்படி அவருக்கு ட்ரீட்மெண்ட்?
அவர் சொந்த ஊருக்கு போயிட்டார் சொல்கிறார். அவருக்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ், அவருக்கு நம்ம போய் ஃபோர்ஸ் பண்ணி, ஆமாம், அது அவர் டாக்டர்ஸ் கிட்ட சொல்லிட்டு போயிருக்காருன்னா we cannot be responsible for that no.
இல்ல, உயிர் போற அளவுக்கு அவருக்கு வெட்டு விழுந்திருக்கு. ஸோ அப்போ police
அவருக்கு நம்ம சைடில் பெஸ்ட், கவர்மெண்ட் சைடில் அவருக்கு ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டு அடுத்தடுத்த ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய் பெஸ்ட் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
பட் சார், இது ஒரு கன்சர்னா இல்லையா சார்?
இல்ல, அதான் போலீஸ் இல்ல சார்.
நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்போ வந்து ட்ரக் மேலே அடிக்ட் ஆகுறாங்க. சோஷியல் மீடியாவில் கண்டினியூஸாக நிறைய பேஜஸ் இப்போ பார்க்குறோம். யங்ஸ்டர்ஸ் வந்து ட்ரக் யூஸ் பண்ணுறதை சோஷியல் மீடியா ரீல்ஸாக போடுறாங்க.
இல்லை, சோஷியலில் இது லாஸ்ட் கேள்வியை வச்சுக்கலாம். சோஷியல் மீடியாவில் டெஃபினெட்லி இந்த ரீல்ஸ் வருது சிலதில் டெஃபினெட்லி அதில் நாங்கள் கூட வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி இன்சிடெண்ட் வரும்போது தான் ஒரு வேளை உங்களுக்கு கவனத்துக்கு வருது. இந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஒரு lesser volume of lesser intensity of reels போடும்போது நிறைய பேருக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கோம். நிறைய பேருடைய பேரண்ட்ஸு சரி சின்ன குழந்தைகளுக்கு லைஃப் கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வர சொல்லி எழுதி வாங்கி பிரின்ஸிபல் வர சொல்லி நிறைய கேஸ் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ரெண்டு குரூப்பில் சண்டை போடுவாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் நம்ம எஃப்ஐஆர் போட ஆரம்பிச்சிட்டோம்னா நாளைக்கு அவங்களுக்கு எந்த வேலை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் definitely we are aware of this thing. இது ஒரு சோஷியல் மீடியாவுடைய ஏஜ் இருக்கிறதுனால அதில் ஆனால் போலீஸ் பொறுத்திருக்கும், நாங்கள் எங்கள் கவர்மெண்ட் மிஷினரி பொறுத்திருக்கோம். நாங்கள் we are definitely aware of it and whatever best efforts are required we are taking.
Sir, இந்த வீடியோவே
Thank you, thank you, thank you.
குற்றவாளி என்ன சார் சொன்னாரு சார்? அந்த கைது செய்யப்பட்டவங்க என்ன சொன்னாங்க சார்? எதனால அடிச்சேன்னு சொன்னாங்களா சார்?
அதான் நான் சொன்னேன்ல,
இல்ல, பாதிக்கப்பட்டவர் தான் சொன்னாங்க. முறைச்சதுனால அடிச்சேன். இவங்க என்ன சொன்னாங்க சார்?
சொல்லிட்டேன் நிறைய கேள்வி.
Let.